Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் மாதத்தின் கடைசி நாள், நாளைக்கு மாதத்தின் முதல் நாள், அதாவது ஜூன் மாதத்தின் முதல் நாள் பிறக்குது. இந்த ஜூன் மாதம் முழுவதும் நம்ம கிட்ட பணம் சேர ஆரம்பிக்கணும், வற்றாத செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கணும், கடன் அடையணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். மாதத்தின் முதல் நாள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை சும்மா தூவி விடுங்கள் போதும், பணம் நம்ம வந்து போதும் போதும்னு சொன்னாலும் பணம் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருள் என்ன, அதற்கு அவ்வளோ என்ன பவர், இதெல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மாதம் முழுவதும் பணம் சேரணும், நமக்கு வந்து வற்றாத பண வரவு இருக்கணும்னா ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள், அதாவது தமிழ் மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் செய்யலாம், ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்பொழுது அந்த மாதம் முழுவதுமே உங்ககிட்ட பணம் சேர தொடங்கும். கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுது. ஆல்ரெடி கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி தரும். பண வரவு நம்ம கிட்ட இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட பண வரவு வரணும், வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கணும், பாசிட்டிவிட்டி இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்க. கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். பொதுவாகவே நிலைவாசல் வழியாக தான் நல்ல விஷயங்களும் உள்ள வரும், கெட்டதும் உள்ள வரும்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டி, பொறாமை, கெட்ட எண்ணத்தோடு உள்ள வராங்க அப்படின்னாலும் சரி, நம்ம காற்று கருப்பு, நெகட்டிவிட்டி எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து நிலைவாசல் வழியாக தான் உள்ள வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நிலைவாசல் எப்பொழுதுமே மங்களகரமாக வச்சுருக்கணும். எந்த வித துர்சக்தி, எந்த வித கெட்ட சக்திக்கும் உள்ளே வராமல் அதை தடுக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம நிலைவாசலில் நிறைய விஷயங்கள் செய்வோம். எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் குங்குமம் தடவி வைப்போம், இரண்டு பக்கமுமே குங்குமம் தடவி வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்பொழுது வீட்டுக்குள்ளே எந்த வித நெகட்டிவ் எனர்ஜியும் உள்ளே வராது அப்படின்றதுக்காக தான் அதை வைப்போம். ஸோ அதே மாதிரி நிலைவாசலில் நிறைய விஷயங்கள் நம்ம செய்வோம். ஆகாச கருடக்கிழங்கு கட்டுறது, படிகாரம் கட்டுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம செய்வோம். இது எல்லாமே நம்ம வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் உள்ளே இருக்கணும், வாசல் தாண்டி எதுவும் உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான். எப்பொழுதுமே நிலைவாசல் எந்த ஒரு தூசி ஒட்டடை இல்லாமல் சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நிலைவாசலை தீபம் ஏற்றுவது இன்னும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். நிலைவாசல் பற்றி நம்ம தகவல்கள் ஷேர் பண்ண ஆரம்பிச்சோன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நிலைவாசல் நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சதாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் செய்வோம். இப்போது நிலைவாசல் வழியாக தான் நமக்கு வந்து பண வரமும் உள்ளே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். மகாலட்சுமி கடாட்சம் உள்ள வரும், மகாலட்சுமி தாயார் உள்ளே வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு தமிழ் மாதமும் நீங்கள் இதை செய்யுங்க. கட்டாயமாக ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் இதை செய்யுங்க. இதற்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா பட்டை. நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பட்டை, சின்னமன் ரோல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து பொடியாக்கி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் செய்ய போகிறோம். ஸோ அன்றைய தினம் செஞ்சாலும் தவறு கிடையாது. ஸோ இந்த பொடியை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை நம்ம வந்து முடிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்ய முடியும்னா அந்த நேரத்தில் செய்யுங்க. முடியாதவங்க நாளை தினம் இரவுக்குள்ளே எப்போ வேணால் செய்யுங்க.
ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை செய்யலாம். நாளைய தினம் 9:10 ராகு காலம், காலை 9லேருந்து 10:30 வரைக்கும் ராகு காலம் இருக்குது. மதியம் பார்த்தீங்கன்னா 1:30லேருந்து 3 வரைக்கும் யமகண்டம். ஸோ இந்த இரண்டு நேரங்களை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரங்களை நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். இந்த பட்டை பொடி சின்னமன் ரோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பொடியாக்கி வச்சுட்டு உங்ககிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு ரூபாய் நோட்டுகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை எடுத்துக்கலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, உள்ளங்கையிலையும் வைக்கலாம். ஸோ ரூபாய் நோட்டுகள் இருக்குது, ஒரு 10 ரூபாய், 20 ரூபாய், 500 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய் எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ வெளிநாடுகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய கரன்சி என்ன நீங்கள் நோட் பயன்படுத்துகிறீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நோட்டில் கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த சின்னமன் பொடி இருக்குது பார்த்தீங்களா, பட்டையோட பொடி, இதை வந்து வச்சுட்டு உள்ளங்கையில் இந்த நோட்டை வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கையில் வச்சுட்டு நல்ல மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க. நமக்கு வந்து பண வரவு இருக்கணும், வீட்டில் இந்த மாதம் முழுவதும் எப்பொழுதுமே செல்வ வளம் பெருகணும், பணம் நிரம்பணும்னு சொல்லி வேண்டிட்டு இந்த பொடியை வாசலுக்கு வெளிப்பக்கமாக நின்றுட்டு இதை ஊதி விட போகிறீங்க. இந்த பொடி அப்படியே வாசல் வழியாக போய் வீட்டுக்குள்ளே விழுற மாதிரி ஊதி விடுங்க. மகாலட்சுமி தாயாரை வணங்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதம், அதாவது வருகிற ஜூன் மாதம் முழுவதுமே உங்ககிட்ட பணம் எப்பொழுதுமே தங்க ஆரம்பிக்கும். அடுத்தவர்கள்கிட்ட கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். பண வரவு அதிகமாகி கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும் இந்த ஒரு எளிய விஷயம். ஸோ சின்னம்மனுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. பொதுவாகவே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் நிறையவே பொருட்கள் பார்த்திங்கன்னா பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்திகள் இருக்குது. ஸோ அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினா கட்டாயமாக நம்மக்கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அந்த வகையில் சின்னமன் ரோல் ரொம்பவே ஒரு முக்கியமான பொருள். பணம் வைக்கும் இடத்துல எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்னமன் பட்டை துண்டை நீங்கள் போட்டு வைக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஈர்த்து கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் அருள் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கணும், நமக்கு வீட்டில் நல்ல ஒரு செல்வம் பெருகணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி பொடியை வந்து நீங்கள் தூவி விடும் பொழுது அந்த நிலைவாசலில் அப்படியே ஒரு அரை மணி நேரம் இல்லை 10-15 நிமிஷம் இருக்கட்டும் அந்த பொடி அப்படியே. அதற்கப்புறமா நீங்கள் எப்பொழுதும் போல் பெருக்கி எடுத்துக்கலாம். அந்த ரூபாய் நோட்டை நீங்கள் வந்து மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு ஏதாச்சும் பயன்படுத்திக்கலாம். வீட்டில் பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு, பூ வாங்குறதுக்கு, கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நோட்டை அப்படியே பணம் வைக்கும் இடம்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஒரு இடத்துல வச்சுருப்போம், அங்கே அப்படியே ஸ்டோர் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ரூபாய் நோட்டை செலவு பண்ண மனசு வரல அப்படின்றவங்க அந்த மாதிரி நீங்கள் தனியாக சேர்த்தும் வைக்கலாம். பணம் வைக்கும் இடத்துல வச்சுருங்க. செலவு பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் மங்களகரமான பொருட்கள் எது வேணால் நீங்கள் வாங்கலாம். ஸோ நிலைவாசலில் இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் நாளைய தினம் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். பண தேவைகள் இருக்கக்கூடிய, கடன் பிரச்சனைகள் மாட்டிட்டு இருக்கக்கூடிய அனைவருமே இதை நீங்கள் செய்யலாம். பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிட்டு, பண தேவைகள் இருக்குது, இந்த மாதம் முழுவதும் பணம் சேரணும்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி செஞ்சுட்டு ஜஸ்ட் இந்த பொடியை வந்து ஊதி விட்டுட்டு அந்த பணத்தை வந்து நோட்டை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்கிறதுனால நமக்கு வந்து பணம் தங்குமா பணம் வருமான்னு சொல்லி ஒரு சந்தேகத்தோடு செய்யாமல் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதற்கு கூட உங்களுடைய உழைப்பையும் போடுங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் 100% கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயமும் நம்ம நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்கேற்ற உழைப்பும் போடும்போது அதில் வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்கிறது மட்டும் இல்லாமல் நிலைவாசலில் ஆகாச கருட கிழங்கு எப்பொழுதுமே கட்டி வைங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த ஆகாச கருட கிழங்கு கட்டி வைக்கிறதுனால வீட்டுக்குள்ளே எந்தவித நெகட்டிவிட்டியும் வராது. அது வளர்கிற மாதிரி உங்களுடைய வீடும் நல்ல ஒரு செல்வ செழிப்பாக வளர ஆரம்பிக்கும்.
கந்திருஷ்டி இருக்குது, யாராச்சும் வந்துட்டு போகிறாங்க, உடனே வந்து கந்திருஷ்டியாக இருக்குன்னா அந்த கிழங்கு அப்படியே அதை உள்வாங்கி வச்சுக்கும். ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே நெகட்டிவிட்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குன்ற பட்சத்தில் அந்த கிழங்கு அதை உள்வாங்கி வச்சுக்கும். ஸோ சுருங்கிடுச்சு வாடிருச்சுன்னா அதை நீங்கள் கால் படாத இடத்துல மாற்றி தூக்கி போட்டுட்டு மறுபடியும் ஒரு புது கிழங்கு வாங்கி கட்டுங்க. ஒரு 2-3 தடவை சுருங்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க, அது எல்லா விதமான எதிர்மறை ஆற்றலையும் கெட்ட சக்திகளும் உள்வாங்கிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதற்கப்புறமா வளர வளர அதே மாதிரி செல்வ செழிப்பு, நீங்கள் பொருளாதார முன்னேற்றத்தில் வளர்றது எல்லாமே நீங்கள் கண்கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி வளரும், மறுபடியும் வாடும், இந்த மாதிரி ஒரு ரொட்டீனாகவே தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எப்பொழுதுமே கண் திருஷ்டி படாமல் கண்ணடி படாமல் இருக்காது. ஸோ சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த திருஷ்டி கழிக்கிறது, வீட்டுக்கு நம்ம திருஷ்டி கழிக்கிறது, வீட்டில் பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு வர்றது, இந்த மாதிரி செய்கிறதுனால இந்த கண் திருஷ்டி மற்ற எதிர்மறை ஆற்றலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நிலைவாசலில் 2 அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது, மண் அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம், மாட விளக்குன்னு தனியாக விற்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம நிலைவாசலை ஏற்றி வைக்கும் பொழுது நம்ம வாசல் வழியை நல்ல மங்களகரமான விஷயங்களை செய்யும் பொழுது வீட்டில் கட்டாயமாக நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நிலைவாசலில் நல்ல ஒரு வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணுறது, நம்ம ஆர்டிஃபிஷியலாக அலங்காரம் பண்ணோம் பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறதை விட்டுட்டு அதுக்கு நீங்கள் பண்ணாமே இருக்கலாம். நம்ம பண்ணால் உள்ள நல்ல ஒரு தெய்வ சக்தி இருக்கணும், பாசிட்டிவிட்டி இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணுறோம். இந்த பிளாஸ்டிக்கில் அதை போடுறதுனால எந்த ஒரு நல்ல விஷயமும் நமக்கு நடக்க போகிறது கிடையாது. அதற்கு பதிலாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை பூ வச்சாலும் நல்ல வாசனை மிகுந்த மலர்களாக வைங்க. பிளாஸ்டிக்கில் முடிஞ்ச வரைக்கும் அலங்காரம் பண்ணுறதை தவிர்த்துடுங்க. மாயில தோரணம் நீங்கள் கட்டினாலும் அது ஒரிஜினலாக கட்டும்போது அது காஞ்சிருந்தாலும் அதற்கு நல்ல பவர் இருக்குது. ஆனால் நீங்கள் பிளாஸ்டிக்கில் கட்டுறதுனால அதுக்கு எந்த ஒரு பவரும் இருக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறத நீங்கள் ஒரிஜினலாக செய்யுங்க. எந்தவித ஆர்டிஃபிஷியலான விஷயங்களும் அதில் வந்து ஆட் பண்ணிக்காதீங்க. எதுவுமே செய்யலைனாலுமே நம்ம கதவுல வந்து இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் வரைகிறது, ஓம் எழுதி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி எல்லாமே மஞ்சளில் நம்ம கலந்து எழுதி வைப்போம். ஸோ இது எல்லாமே செஞ்சாலே போதும், நமக்கு நிலைவாசல் நல்ல மங்களகரமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல ஒரு பண வரவையும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம நிலைவாசலை பற்றியும் நிலைவாசலில் தூவி விடக்கூடிய பொருட்களை பற்றியும் நிலைவாசலுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். வீட்டில் எப்படி நேர்மறை ஆற்றலை கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.